ஜோதி அரட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அரட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. நாள்தோறும் உலக நன்மைக்காகவும் உலக உயிர்கள் என்றும் பூரண ஆரோக்கியத்தோடு வாழ வேண்டும் என்பதற்காக நம் அருட்பெருஞ்சோதி வள்ளலார் சத்திய ஞான சபை திருமாளிகை நஞ்சை ஊத்துக்குளி அழகர் நகர் அலமன் காலேஜ் மைதானம் பின்புறம் ஈரோடில் அமைந்துள்ள சபையில் சீரும் சிறப்புமாக அமுத காலத்தில் அகவல் பாராயணம் நம் அருட்பெருஞ்சோதி பேராற்றல் பெருங்கருணையினால் நடத்தி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அருட்பெருஞ்சோதி பேராற்றல் பெருங்கருணைக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். வருங்காலத்தில் அனைத்து வழிபாட்டையும் தாங்கள் சீரும் சிறப்புமாக நடத்தி கொடுக்க வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வெளிப்பட விரும்பிய விளைவெல்லாம் எனக்கு அழித்தளித்து இன்பு செய் அன்புடை தாயே, என் அகத்தோடு புறத்தும் என்னை என் யான்றும் கண்ணென காக்கும் கருணை நற்றாயே, இன்னருள் அமுதளித்திரவா திறம்புரி என்னை வளர்த்திடும் இன்புடை தாயே, என்னுடல் என்னுயிர் என்னறிவெல்லாம் தன்னவென்றாக்கிய தயவுடை தாயே, தெரியா வகையால் சிறியேன் தளர்ந்திட தெரியாதனைத்தும் தயவுடை தாயே, சினமுதல் அனைத்தையும் தீண்டென நனவினும் கனவினும் பிரியா கருணை நற்றாயே, தூக்கமும் சோம்பும் என் துன்பமும் அச்சமும் ஏக்கமும் நீக்கிய என் தனி தாயே, துன்பெல்லாம் தவிர்த்து அன்பெல்லாம் தவிர்த்து இன்பெல்லாம் அழித்த என் தனி தந்தையே, எல்லா நன்மையும் என்றென கழித்த எல்லாம் வல்லசித் என் தனி தந்தையே, ஞாயிற்கடையேன் நலம் பெற காட்டி தாயிற் பெரிதும் தயவுடை தந்தையே, அறிவில்லா பருவத்து அறிவென கழித்த பிரிவில்லாதமர்ந்த பேரருள் தந்தையே, புன்னிகர் இல்லேன் பொருட்டிவன் அடைந்த தன்னிகர் இல்லா தனிப்பெருந் தந்தையே, அகத்தினும் புறத்தினும் அமர்ந்தரு ஜோதி சகத்தினும் எனக்கே தந்தமை தந்தையே, இணையில்லா களிப்புற்று இருந்திட எனக்கே துணையடி சென்னியில் சூட்டிய தந்தையே, ஆதியர் அறியா அருளர சாட்சியில் ஜோதி மாமகுடம் சூட்டிய தந்தையே, எட்டிரண்டு அறிவித்து எனைத்தனில் ஏற்றி பட்டி மண்டபத்தில் பதித்தமை தந்தையே, தங்கோல் அளவது தந்திர ஜோதி செங்கோல் செலுத்தன செப்பிய தந்தையே, தன் பொருள் அனைத்தையும் தன்னர சாட்சியில் என் பொருளாக்கிய என் தனி தந்தையே, தன் வடிவனைத்தையும் தன்னர சாட்சியில் என் வடிவாக்கிய என் தனி தந்தையே, தன் சித்தனைத்தையும் தன் சமூகத்தினில் என் சித்தாக்கிய என் தனி தந்தையே, தன் வசமாகி தத்துவம் அனைத்தையும் என் வசமாகிய என் உயிர் தந்தையே, தன் கையில் பிடித்த தனியரு ஜோதியை என் கையில் கொடுத்த என் தனி தந்தை, தன்னையும் தன்னருள் சக்தியின் வடிவையும் என்னையும் ஒன்றனை இயற்றிய தந்தையே, தன்னியல் எண்ணியல் தன் செயல் என் செயல் என்ன இயற்றிய என் தனி தந்தையே, தன்னுரு எண்ணுரு தன்னுரை எண்ணுரை என்ன இயற்றிய என் தனி தந்தையே, சதுர பேரருள் தனிப்பெரு தலைவன் என்று எதிரற்று ஓங்கிய என்னுடை தந்தையே, மனவாக்கரியா வரைப்பினில் எனக்கே இனவாக்கருளிய என்னுயிர் தந்தையே. உணர்ந்துணர்ந்துணரினும் உணரா பெருநிலை அணைந்திட எனக்கு அருளிய தந்தையே. துரிய வாழ்வுடனே சுகபூரணம் தரும் பெரிய வாழ்வளித்த பெருந்தகை தந்தையே. ஈரில்லா பதங்கள் யாவையும் கடந்து பேரளித்தாண்ட பெருந்தகை தந்தையே. எவ்வகை திறத்தினும் எய்துதற்கரிதாம் அவ்வகை நிலை எனக்களித்தனல் தந்தையே. இனி பிறவாநெறி எனக்களித்தருளிய தனிப்பெரும் தலைமை தந்தையே தந்தையே. பற்றையும் அஞ்சேல் பரிவு கண்டனைத்தையும் சற்றும் அஞ்சேல் என தாங்கிய துணையே. தளர்ந்த தருணம் தளர்வெல்லாம் தவிர்த்து கிளர்ந்திட எனக்கு கிடைத்தமை துணையே. துறையிது வழியிது துணிவிது நீ செய்யும் முறையிது எனவே மொய்த்தமை துணையே. எங்குரு தீமையும் எனைத் தொடராவகை கங்குலும் பகலும் மெய் காவல் செய் துணையே. வேண்டிய வேண்டிய விருப்பெல்லாம் எனக்கு ஈண்டிருந்தருள் புரி என்னுயிர் துணை. இகத்தினும் பரத்தினும் எனக்கிடர் சாராது அகத்தினும் பரத்தினும் அமர்ந்தமை துணை. அயர்வர எனக்கே அருள் துணையாகி உயிரினில் சிறந்த ஒருமை என் நட்பே. அன்பினில் கலந்து என் அறிவினில் பயிற்றி இன்பினில் அணைத்தனை என்னுயிர் நட்பே. நான் புரிவனையெல்லாம் தான் புரிந்தெனக்கே வான்பதம் அளித்த வாய்த்தனல் நட்பே. உள்ளமும் உணர்ச்சியும் உயிரும் கலந்து கொண்டு எல்லுறனையில் எல்லுறும் நட்பே. செற்றமும் தீமையும் தீர்த்து நான் செய்த குற்றமும் குணமாய்க் கொண்ட என் நட்பே. குணங்குறி முதலிய குறித்திடாதெனவே அணங்கறக் கலந்த அன்புடை நட்பே. பிணக்கமும் பேதமும் பேயுல கோர்புகழ் கணக்கமும் தீர்ந்தன கலந்தனல் நட்பே. சவலை நெஞ்சகத்தின் தளர்ச்சியும் அச்சமும் கவலையும் தவிர்த்தன கலந்தனல் நட்பே. களைப்பறிந்தெடுத்து கலக்கம் தவிர்த்தன இளைப்பறிந்துதவிய என்னுயிர் உறவே. தன்னை தழுவுறும் தரும் சிறியடியாய் என்னை என்னுயிர் உறவே. மனக்குறை நீக்கினல் வாழ்வளித்தென்றும் எனக்குறவாகிய என்னுயிர் உறவே. துன்னும் அனாதியே சூழ்ந்தனை பிரியாதென் உறவாகிய என்னுயிர் உறவே. என்றுமோர் நிலையாய் என்றுமோர் இயலாய் என்றும் உளதுவாய் என் தனி சத்தே. அனைத்துள அவைகளும் ஆங்காங்கு உணரினும் இனைத்தன அரிதாம் என் தனி சத்தே. பொதுமறை முடிகளும் புகலவை முடிகளும் எது எனக்கரிதாம் என் தனி சத்தே. ஆகம முடிகளும் உபயுக முடிகளும் ஏகுதற்கரிதாம் என் தனி சத்தே. சத்தியம் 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 எனவே இத்தகை வழுத்தும் என் தனி சத்தே. துரியம் கடந்ததோர் பெரியவாழ் பொருளென உரைசெய் வேதங்கள் உண்ணுமை சத்தே. அன்றதன் அப்பால் அதன்பர ததுதான் என்றிட நிறைந்த என் தனி சத்தே. என்றும் உளதுவாய் எங்குமோர் நிறைவாய் என்றும் விளங்கிடும் என் தனி சித்தே. சக்திகள் பலவாய் சத்தர்கள் பலவாய் இத்தகை விளங்கிடும் என் தனி சித்தே. தத்துவம் பலவாய் தத்துவி பலவாய் இத்தகை விளங்கிடும் என் தனி சித்தே. படிநிலை பலவாய் பதநிலை பலவாய் இடையுற விளங்கிடும் என் தனி சித்தே. மூர்த்தர்கள் பலவாய் மூர்த்திகள் பலவாய் ஏற்பட விளங்கிடும் என் தனி சித்தே. உயிர் வகை பலவாய் உடல் வகை பலவாய் இயலுற விளங்கிடும் என் தனி சித்தே. அறிபவை பலவாய் அறிவன பலவாய் எரிவுற விளங்கிடும் என் தனி சித்தே. நினைவன பலவாய் நினைவன பலவாய் இணையுற விளங்கிடும் என் தனி சித்தே.
காட்சிகள் பலவாய் காண்பன பலவாய் ஏட்சியில் விளங்கிடும் என் தனி சித்தே. செய்வினை பலவாய் செய்வன பலவாய் எய்வுற விளங்கிடும் என் தனி சித்தே. அண்ட சராசரம் அனைத்தையும் பிறவியும் என் தர விளங்கிடும் என் தனி சித்தே. எல்லாம் வல்ல சித் எனை மறையகன்றிட எல்லாம் விளங்கிடும் என் தனி சித்தே. ஒன்றதில் ஒன்றென உரைக்கவும் படாதாய் என்றுமோர் படிதான் என் தனி இன்பே. இது அது என்ன இயலுடையதுவாய் எதிரற நிறைந்த என் தனி இன்பே. ஆக்குறும் அவத்தைகள் அனைத்தையும் கடந்து மேல் ஏக்கற நிறைந்த என் தனி இன்பே. அறிவு கருவினில் அது அது அதுவாய் எரிவுற்று ஓங்கிய என் தனி இன்பே. விடயம் எவற்றுன் மென்மேல் விளைந்தன இடையிடை ஓங்கிய என் தனி இன்பே. இம்மையும் மறுமையும் இயம்பிடும் ஒருமையும் எம்மையும் நிரம்பிடும் என் தனி இன்பே. முத்தர்கள் சித்தர்கள் சக்திகள் சக்தர்கள் எத்திரத்தவர்க்குமாம் என் தனி இன்பே. எல்லா நிலைகளும் எல்லா உயிருறும் எல்லா இன்புறுமாம் என் தனி இன்பே. கரும்புறு சாறும் கனிந்த முக்கனியும் விரும்புறு ரதமும் மிக்க தீம்பாலும் குதங்கொல் கொள் தேனும் கூட்டி ஒன்றாகி மனங்கொள் பதஞ்செய் வகையுற இயற்றிய உணவென பல்கால் உரைக்கெனும் நிகரா மனமுற இன்ப மயமே அதுவாய் கலந்த அறிவுறு கருதுதற் கரிதான் நலந்தரு விளக்கம் நவிலரும் தன்மை உளதாய் என்றும் உளதாய் என்றும் உளதாய் என் தன் உயிருள உடம்புடன் எல்லாம் இனிப்ப இயலுடை சுவையளித்தெல்லாம் வல்லசித் இயற்கையதாகி சாகா வரமும் தனித்த பேரறிவும் மாக்கா தவிர்சிவ வல்லப சக்தியும் செயற்கரு அனந்த சித்தியும் இன்பம் மயங்கரு தருந்திரள் வன்மயதாகி பூரண வடிவாய் பொங்கிமேல் ததும்பி ஆரண முடிவுடன் ஆகம முடியும் கடந்தன தரிதாம் கணமேல் சபை நடு நடந்திகழ்கின்ற ஞான ஆரமுதே சத்திய அமுதே தனித்திரு அமுதே நித்திய அமுதே நிறை சிவாமுதே சச்சிதானந்த தனிமுதல் அமுதே மெய்சிதாகாச விளைவருள் அமுதே ஆனந்த அமுதே அருளொளி அமுதே தானனமில்லா தத்துவ அமுதே நவநிலை தருமோர் நல்ல தெல்லமுதே சிவநிலை தனிலே திரண்ட உள்ளமுதே பொய்ப்படா கருணை புண்ணிய அமுதே கைப்படா பெருஞ்சீர் கடவுள் வானமுதே அகப்புறம் அகப்புறம் ஆக்கிய புறப்புறம் உகந்த இடத்து ஓங்கிய அமுதே பனிமுதல் நீக்கிய பரம்பர அமுதே தனிமுதலாய சிதம்பர அமுதே உலகெல்லாம் கொள்ளினும் உளப்புற அமுதே அழகில்லா பெருந்திரள் அற்புத அமுதே அண்டமும் அதன்மேல் அண்டமும் ஆற்றுல பண்டமும் காட்டிய பரம்பர மணியே. பிண்டமும் அதிலொரு பிண்டமும் ஆற்றுல பண்டமும் காட்டிய பரம்பர மணியே. நினைத்தவை நினைத்தவை நினைத்தாங் எய்துறும் அனைத்தையும் தருமோர் அருட்பெறல் மணியே. விண்பதம் அனைத்தையும் மேற்பதம் முழுவதும் கண்பெற நடத்தும் கனக மாமணியே. பார்ப்பதம் அனைத்தும் பகரடி முழுவதும் சார்புற நடத்தும் சரவொளி மணியே. அண்ட கோடிகள் எல்லாம் அரைக்கணத்தேகி கண்டு கொண்டிட கலைநிறை மணியே. சராசர உயிர்தோறும் சாற்றிய பொருள்தோறும் விராவியில் விளங்கும் வித்தக மணியே. மூவரும் முனிவரும் முத்தரும் சித்தரும் தேவரும் மதிக்கும் சித்திசை மணியே. தாழ்வெல்லாம் தவிர்த்து சகமிசை அழியா வாழ்வென கழித்த வளரொளி மணியே. நவமணி முதலிய நலமெல்லாம் தருமோர் சிவமணி எனுமருட் செல்வ மாமணியே.
வான்பெறற் கரிய வகையெல்லாம் விரைந்து நான் பெற வழித்த நாத மந்திரமே. கற்பம் பழபழ கழியினும் அழியுறா பொற்புதம் அளித்த புனித மந்திரமே. அகரமும் உகரமும் அழியா சிகரம் வகரம் ஆகிய வாய்மை மந்திரமே. ஐந்தென எட்டென ஆறென நான்கென முந்துறு மறைமறை மொழியும் மந்திரமே. வேதமும் ஆகம விரிவுகள் அனைத்தும் ஓத நின்றோவாது ஓங்கு மந்திரமே. உடற்பிணி அனைத்தும் உயிர்ப்பிணி அனைத்தையும் அடற்பர தவிர்த்த அருட்சிவ மருந்தே. சித்திக்கும் மூலமாய் சிவமருந்தென்னுள்ளம் தித்திக்கும் ஞான திருவளர் மருந்தே. இறந்தவர் எல்லாம் எழுந்திட புரியும் சிறந்த வல்ல ஒரு திருவருள் மருந்தே. மரண பெருபிணி வாரா வகைமை கரண பெருந்திரள் காட்டிய மருந்தே. நரைத்திரை மூப்பவை நன்னா வகைதரு உரைத்தரு பெருஞ்சீர் உடைய நன்மருந்தே. என்று எண்ணினும் இளமையோடிருக்க நன்றே தருமோர் ஞானமா மருந்தே. மலர்பிணி தவிர்த்தருள் வளந்தரு கின்றதோர் நலந்தகு இதுவென நாட்டிய மருந்தே. சிற்சபை நடுவே திருநடம் புரியும் அற்புத மருந்தெனும் ஆனந்த மருந்தே. இடையுறப்படாத இயற்கை விளக்கமாய் தடையொன்றும் இல்லாத கவுடையதுவாய் மாற்றிவை என்ன மதிப்பல பரிதாய் ஊற்றமும் வண்ணமும் ஒருங்குடையதுவாய் காட்சிக்கினியனன் கலையுடையதுவாய் ஆட்சிக்குரியவனும் ஆட்சியும் உடைத்தாய் கைதவர் கனவினும் காண்டற் கரிதாம் செய்தவ பயனால் திருவருள் வளத்தால் உளம்பெற இடமெல்லாம் உதவுக எனவே வளம்பட வாய்த்த மன்னிய பொன்னே. புடம்படா தரமும் விடம்படா திறமும் வடம்படா நலமும் வாய்த்த செம்பொன்னே. மும்மையும் தருமோர் செம்மையும் உடைத்தாய் இம்மையும் கிடைத்த இங்கிலங்கிய பொன்னே. எடுத்தெடுத்துதவினும் என்றும் குறையாதடுத்தடுத்த ஓங்குமே அருளுடை பொன்னே. தளர்ந்திடேல் எடுக்கின் வளர்ந்திடு வேயன் கிளர்ந்திட உரைத்த கிடைத்த செம்பொன்னே. எண்ணிய தோறும் இயற்றுக என்தனை அந்நியன் கரத்தில் அமர்ந்த பைம்பொன்னே. நீ கேள் மறக்கினும் நின்னையாங் விட்டு போகேன் எனையென பொருந்திய பொன்னே. எண்ணிய எண்ணியாங் எய்திட எனக்கு புண்ணிய தவத்தால் பழுத்த செம்பொன்னே. விண்ணியல் தலைவரும் வியந்திட எனக்கே புண்ணிய பயனால் பூத்த செம்பொன்னே. நால்வகை நெறியினும் நாட்டுக எனவே பல்வகை முழுதும் பணித்த பைம்பொன்னே. எழுவகை நெறியினும் ஏற்றுக எனவே முழுவகை காட்டிய முயங்கிய பொன்னே. எண்ணிய படி எல்லாம் இயற்றுக என்தனை புண்ணிய பலத்தால் பொருந்திய நிதியே. ஊழிதோர் ஊழி உழப்பொறாதோங்கி வாழியென்றெனக்கு வாய்த்த நன்னிதியே. இதமுறு ஊழிதோர் எடுத்தெடுத்துலகோர்க்கு உதவினும் உழவா ஓங்குநன் நிதியே. இருநிதி எழுநிதி இயல்நவ நிதிமுதல் திருநிதி எல்லாம் தருமொரு நிதியே. எவ்வகை நிதிகளும் இந்தமா நிதியிடை அவ்வகை கிடைக்கும் என்று அருளிய நிதியே. அற்புதம் விளங்கும் அருட்பெரும் நிதியே. கற்பனை கடந்த கருணை மாநிதியே. நற்குண நிதியே சற்குண நிதியே நிற்குண நிதியே சிற்குண நிதியே. பலகிலா தோங்கும் பளிங்குமா மலையே வளமெல்லாம் நிறைந்த மாணிக்க மலையே. மதியுற விளங்கும் மரகத மலையே மதிதரு பேரொளி வஜ்ஜிர மலையே. உரைமனம் கடந்தாங் ஓங்கு பொன்மலையே. துரியமேல் வெளியில் ஜோதி மாமலையே. புற்புதம் நிறைத்துறை புரைமுதல் இலதோர் அற்புத கடலே அமுதத்தின் கடலே. இருகடல் தவிர்த்தனை எல்லாம் வழங்கிய அருட்பெருங் கடலே ஆனந்தக் கடலே. பவக்கடல் கடந்து நான் பார்த்த போதருகே உவப்புறா வளங்கொண்டு ஓங்கிய கரை. என் துயர்ச் சோடைகள் எல்லாம் தவிர்த்துள நன்றுற விளங்கிய நந்தன காவே. சிற்றுநீர் இன்றினல் தீஞ்சுவை தருமோர் ஊற்றுநீர் நிரம்பிய உடைய பூந்தடமே.
கொடைவாய் விரித்த குளிர்தரு நிழலே மேடைவாய் வீசிய மெல்லிய காற்றே களைப்பறக் கிடைத்த கருணை நன்னீரே இளைப்பற வாய்த்த இன்சுவை உணவே தினைவாய் கிடைத்த செவ்விள நீரே தினைவான் பழத்தில் திருகு தீம்பாலே நீர்மிசை தவிர்க்கும் நெல்லியங் கனியே வேர்வினை பலவின் மென்சுவை சுளையே. கட்டுமாம் பழமே கதலிவான் பழமே இற்றநற் சுவைசெய் இலந்தையங் கனியே புனிதவான் தருவிழ் புதுமையாம் பழமே கனியெல்லாங் கூட்டிக் கலந்த தீஞ்சுவை இதந்தரு கரும்பில் எடுத்த தீஞ்சாறே பதம்தரு வெல்லப் பாகினில் சுவையே சாலவே இனிக்கும் சர்க்கரைத் திரளே ஏலவே நாவுக்கு இனிய கற்கண்டே. உளப்புறா திணிக்கும் உயர்மலைத் தேனே கலப்புறா மதுரம் கனிந்த கொச்சேனே நவையிலா எனக்கு நண்ணிய நறவே சுவையெல்லாம் திரட்டிய தூய தீம்பதமே. பதம்பெறக் காய்ச்சிய பசுநறும் பாலே இதம்பெற உருக்கிய இளம்பசு நெய்யே உலர்ந்திடா தென்றும் ஒருபடி யாக்கி மலர்ந்தநல் வண்ணம் வயங்கிய மலரே. இகந்தரு புவிமுத லெவ்வுல குயிர்களும் உகந்திட மணக்கும் சுகந்தநன் மணமே. யாழுறும் இசையே இனிய இன்னிசையே ஏழுறும் இசையே இயலருள் இசையே திவலொலி பரவ சேர்ந்தவ ளவளே அவளோடு கூடிய அடைந்ததோர் சுகமே நாதனல் வரைப்பின் நண்ணிய பாட்டே வேத கீதத்தில் விளைதிரு பாட்டே நன்மார்க்க நாவில் நவிற்றிய பாட்டே சன்மார்க்க சங்கம் தழுவிய பாட்டே நம்புறும் ஆகம நவிற்றிய பாட்டே எம்பல மாகிய அம்பலப் பாட்டே. என்மனக் கண்ணே என்னருட் கண்ணே என்னிரு கண்ணே என் கண்ணுதல் மணியே. என் பெரும் களிப்பே என் பெரும் பொருளே என் பெரும் திறலே என் பெரும் செயலே. என் பெரும் தவமே என் தவப் பயனே என் பெரும் சுகமே என் பெரும் பேறே. என் பெரும் வாழ்வே என்றன் வாழ்முதலே என் பெரும் வழக்கே என் பெரும் கணக்கே. என் பெரும் நலமே என் பெரும் குலமே என் பெரும் வளமே என் பெரும் புலமே. என் பெரும் வரமே என் பெரும் தரமே என் பெரும் நெறியே என் பெரும் நிலையே. என் பெரும் குணமே என் பெரும் கருத்தே என் பெரும் தயவே என் பெரும் கதியே. என் பெரும் பதியே என்னுயிர் இயலே என் பெரும் நிறைவே என் தனி அறிவே. தோலெல்லாம் குலைந்திட சூல்நரம் அனைத்தும் மேலவை கட்டவை விட்டு விட்டு இயங்கி என்பெல்லாம் நெக்கு நெக் இயலிடை நெகிழ்ந்திட மென்புடைத் தசையெல்லாம் நெய்யுறத் தளர்ந்திட இரத்தம் அனைத்தும் உள் இறுகிட சுக்கிலம் உறைத்திடை பந்தித் தொழுந்தாயிட மடலெல்லாம் ஊளை மலர்ந்திட அமுதம் உடலெல்லாம் ஊற்றெடுத்து ஓடி நிரம்பிட உன்னுதல் வியர்த்திட ஒளிமுகம் மலர்ந்திட தண்ணிய உயிர்ப்பினில் சாந்தம் ததும்பிட உன்னகை தோற்றிட ரோமம் பொழிந்திட கண்களில் பெருகிக் கால் வழிந்தோடிட வாய்த்துடி தளரிட வலசெவித் துணைகளின் குவியிசைப் பொறியெல்லாம் கொம்மெனக் கொட்டிட மெய்யெல்லாம் குளிர்ந்திட மென்மார்பசைந்திட கையெல்லாம் குளிர்ந்திட காலெல்லாம் சுழலிட மனங்களிந் துருகிட மதிநிறைந் தொளிர்ந்திட இறம்பெரும் சித்தம் இயைந்து கழிந்திட அகங்காரம் ஆங்காங்கு அதிகரி மறைந்திட சக்க காலம் உள்ளம் தழைத்து மலர்ந்திட அறிவுரு அனைத்தும் ஆனந்த மாயிட பொறிவுறும் ஆன்மதம் போதமும் போயிட தத்துவம் அனைத்தும் தான்மருங் கொழிந்திட சத்துவம் ஒன்றே தனித்து நின்றோங்கிட உலகெல்லாம் விடயம் உலகெல்லாம் மலர்ந்திட அலகில்லா அருளின் ஆசை மேல் பொங்கிட என்னுளந் தெளிந்து உயிரெல்லாம் மலர்ந்திட என்னுளத் தோங்கிய என்தனி அன்பே. பொன்னடி கண்டருட் புத்தமுதுணவே என்னுள மெழுந்த என்னுடை அன்பே. தன்னையே எனக்குத் தந்தருள் ஒளியாய் என்னை வேதித்த என்தனி அன்பே. என்னுள்ளே அரும்பி என்னுள்ளே மலர்ந்து என்னுள்ளே விரிந்த என்னுடை அன்பே. என்னுள்ளே விளங்கி என்னுள்ளே பழுத்து என்னுள்ளே களித்த என்னுடை அன்பே.
தன்னுள்ளே நிறைவுறு தரமெல்லாம் அளித்து என்னுள்ளே நிறைந்த என் தனி அன்பே. துன்புள அனைத்தும் தொலைந்தன உருவை இன்புருவாக்கிய என்னுடை அன்பே. பொன்னுடம்பெனக்கு பொருந்திடும் பொருட்டாய் என்னுளம் கலந்த என் தனி அன்பே. தன்வசமாகி தத்துவம் அனைத்தும் என்வசம் கடந்த என்னுடை அன்பே. தன்னுள்ளே பொங்கிய தன்னமுதுணவே என்னுள்ளே பொங்கிய என் தனி அன்பே. அருளொளி விளங்கிட ஆணவம் எனுமோர் இருளறுத்தென்னுள தேற்றிய விளக்கே. துன்புறு தத்துவ துரிசெல்லாம் நீக்கினல் இன்புற என்னுள தேற்றிய விளக்கே. மயலற அழியா வாழ்வு மென்மேலும் இயலுற என்னுள தேற்றிய விளக்கே. இடுவெளி அனைத்தும் இயலொளி விளங்கிட நடுவெளி நடுவே நாட்டிய விளக்கே. கருவெளி அனைத்தும் கதிரொளி விளங்கிட உருவெளி நடுவே ஒளித்தரு விளக்கே. தேற்றிய வேத திருமுடி விளங்கிட ஏற்றிய ஞான இயலொளி விளக்கே. ஆகம முடிமேல் அருளொளி விளங்கிட வேகமதறவே விளங்கொளி விளக்கே. ஆரியர் வழுத்திய அருள்நிலை அநாதி காரியம் விளங்குமோர் காரண விளக்கே. தண்ணிய அமுதே தந்தெனதுளத்தே புண்ணியம் பழித்த பூரணமதியே உய்த்தர அமுதம் உதவியென் உள்ளத்தே செய்தவம் பழித்த திருவளர் மதியே. பதியெல்லாம் தழைக்க பதம்பெற அமுத நிதியெல்லாம் அளித்த நிறைத்திருமதி பாலென தன்கதிர் பரப்பியென் யான்றும் மேல்வெளி விளங்க விளங்கிய மதி. உயங்கிய உள்ளமும் உயிரும் தழைத்திட வயங்கிய கருணை மழைப்பொழி மழையே. என்னையும் பணிகொண்டு என்னுள்ளே நிரம்ப மன்னிய கருணை மழைப்பொழி மழையே. உளங்கொள எனக்கே உவகைமேல் பொங்கி வளங்கொள கருணை மழைப்பொழி மழையே. நலந்தர உடலுயிர் நல்லறிவெனக்கே மலர்ந்திட கருணை மழைப்பொழி மழையே. தூய்மையால் எனது துரிசெல்லாம் நீக்கினல் வாய்மையால் கருணை மழைப்பொழி மழையே. வெம்மல இரவது விடிதருணந்தனில் செம்மையும் உதித்துள திகழ்ந்த செஞ்சுடர் திரையெல்லாம் தவிர்த்து செவியுற்றாங்கே வரையெல்லாம் விளங்கு வயங்கு செஞ்சுடரே. அழகில்ல தலைவர்கள் அரசு செய் தத்துவ உலகெல்லாம் விளங்கு ஓங்கு செஞ்சுடரே. முன்னுறு மலையிருள் முழுவதும் நீக்கி என்னுளம் வரைமேல் எழுந்த செஞ்சுடரே. ஆதியும் நடுவுடன் அந்தமும் கடந்த ஜோதியாய் என்னுளம் சூழ்ந்த செஞ்சுடரே. உள்ளொளி ஓங்கிட உயிரொளி விளங்கிட வெள்ளொளி காட்டிய மெய்யருட்கனலே. நலங்கொள புரிந்திடும் ஞான யாகத்திடை வலஞ்சொலி தெளிந்த வளர்த்தமை கனல். வேதமும் ஆகம விரிவும் பரம்பர நாதமும் கடந்த ஞானமே கனல். எண்ணிய எண்ணிய எல்லாமெனுள் நண்ணிய புண்ணிய ஞானமே கனலே. வளமுறு சுத்த சன்மார்க்க நிலைபெற நலமெல்லாம் அளித்த ஞானமே கனலே. இரவோடு பகலில்லா இயல்பொது நடமிடு பரம வேதாந்த பரம்பரச் சுடரே. வரைநிறை பொதுவிடை வளர்த்திரு நடம்புரி பரம சித்தாந்த பதிபரஞ்சுடரே. சமரச சத்திய சபையில் நடம்புரி சமரச சத்திய தற்சுயம் சுடரே. சபையென துணமென தானமர்ந்தெனக்கே அபயம் அளித்ததோர் அருட்பெருஞ்சோதி. மருளெல்லாம் தவிர்த்து வரமெல்லாம் கொடுத்து அருளமுதருத்திய அருட்பெருஞ்சோதி. வாழிநின் பேரருள் வாழிநின் பெருஞ்சீர் ஆழியொன்றளித்த அருட்பெருஞ்சோதி. என்னையும் பொருளென எண்ணி என் உளத்தே அன்னையும் அப்பனும் ஆகி வீற்றிருந்து உலகியல் சிறிதும் உளம்பிடி யாவகை அலகில்லா அருளின் அறிவது விளக்கி சிறுநெறி செல்லா திறலளித்தழியாது உறுநெறி உணர்ச்சி தந்தொளிபெறப் புரிந்து சாகா கல்வியின் தரமெல்லாம் உணர்த்தி சாகா வரத்தையும் தந்து மென்மேலும் அன்பையும் விளைவித்து அருட்பேரொளியால் என்பையும் நிறைவித்து என்னையும் நின்னையும்.
ஓருரு வாக்கியான் உளம்பிடி எல்லாம் சீருறச் செய்துயிர் திறம்பெற அழியா அருளமு தளித்தனை அருள்நிலை ஏற்றினை அருளறி வளித்தனை அருட்பெருஞ் ஜோதி வெல்கநின் பேரருள் வெல்கநின் பெருஞ்சீர் அல்கலின் றோங்கிய அருட்பெருஞ்சோதி. உலகுயிர் திறனெல்லாம் ஒளிநெறி பெற்றிட இலகுமையின் தொழிலையும் யான்செய் தந்தனை போற்றிநின் பேரருள் போற்றிநின் பெருஞ்சீர் ஆற்றலின் ஓங்கிய அருட்பெருஞ்சோதி. மூவரும் தேவரும் முத்தரும் சித்தரும் யாவரும் பெற்றிட இயலெனக் களித்தனை போற்றிநின் பெருஞ்சீர் போற்றிநின் பேரருள் போற்றிநின் பெருஞ்சீர் ஆற்றலின் ஓங்கிய அருட்பெருஞ்சோதி. சித்திகள் அனைத்தையும் தெளிவித்து எனக்கே சத்திய நிலைதனை தயவினில் தந்தனை போற்றிநின் பேரருள் போற்றிநின் பெருஞ்சீர் ஆற்றலின் ஓங்கிய அருட்பெருஞ்சோதி. உலகினில் உயிர்களுக்கொரு இடையூறெல்லாம் விலக்கனை அடைந்து விளக்குக மகிழ்க சுத்த சன்மார்க்க சுகநிலை பெறுக உத்தமனாகுக ஓங்குக என்றனை போற்றிநின் பேரருள் போற்றிநின் பெருஞ்சீர் ஆற்றலின் ஓங்கிய அருட்பெருஞ்சோதி. அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. அருட்பெரு வெளியில் அருட்பெரு உலகத்து அருட்பெரும் தலத்தின் மேல்நிலையில் அருட்பெரும் பீடத்து அருட்பெரும் வடிவில் அருட்பெரும் திருவிலே அமர்ந்த அருட்பெரும் பதியே அருட்பெரும் நிதியே அருட்பெரும் சித்தி என் அமுதே அருட்பெரும் களிப்பே அருட்பெரும் சுகமே அருட்பெருஞ்சோதி என் அரசே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. அருட்பெருஞ்சோதி அபயம். Please kindly like, share, subscribe our channel, dear all. நன்றி.